இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் ஒரே நாளில் இரண்டு வாலிபர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அடுத்து காவல்துறையினர் ரவுடிகளின் வீடுகளில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர்.
புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை கொடி கட்டி பறக்கிறது. காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தாலும் முழுமையாக இதனை கட்டுக்குள் கொண்டுவர முடியவில்லை. இந்நிலையில் புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெரியார் நகரை சேர்ந்த ரவுடி ருத்ரேஷ் கஞ்சா தொழில் போட்டியால் கொலை செய்யப்பட்டார். அரியாங்குப்பத்தில் முன்விரோத தகராறு காரணமாக ரவுடி ஆனந்த் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். எனவே புதுச்சேரியில் தலைவிரித்தாடும் கஞ்சா விற்பனையை தடுக்க வேண்டும், கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் கும்பலை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தினர். இதன் எதிரொலியாக கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்துவது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த காவல்துறையினர் தங்கள் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ரோந்து பணியை தொடர்ந்து சோதனையை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டனர். இதனையடுத்து த்ரிஷல் ஆபரேஷன் ரவுடிஹட் என்ற தேடுதல் வேட்டையில் காவல்துறையினர் பல்வேறு இடங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ரெட்டியார்பாளையம், மேட்டுப்பாளையம், டி நகர், லாஸ்பேட், கருவடிக்குப்பம், சாமிப்பிள்ளை தோட்டம் ஆகிய இடங்களில் கஞ்சா விற்பனை செய்த ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ரவுடிகளின் வீடுகளில் காவல்துறை கண்காணிப்பாளர் வீரவல்லவன் தலைமையில் ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி, துணை ஆய்வாளர் பாட்சா, திருநாவுக்கரசு ஆகியோர் தலைமையில் காவல்துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இதையடுத்து ரவுடிகளின் இல்லங்களில் ஆயுதங்கள் ஏதேனும் உள்ளதா, அவர்களின் குழந்தைகள் பள்ளிக்கு செல்கின்றனரா என்றும் தற்போது ரவுடிகளின் வேலைகள் குறித்தும் விசாரணை மேற்கொண்டனர். இந்த திடீர் சோதனையின் போது லாஸ்பேட்டையில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஐந்து ரவுடிகளை கைது செய்து பாதுகாப்பு நடவடிக்கையாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.